புவி வாழ்த்த வாழ்க. முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரரின் ஆசியோடும் நாம் குதம்பை சித்தரின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்கலாம். குதம்பை சித்தர் பெயர் காரணம். குதம்பை என்பது பெண்களின் காதில் அணியும் தொங்கட்டான் நகை. இவர் இவருடைய பாடல்களில் குதம்பை அணிந்த பெண்ணை குதம்பாய் என்று அழைக்கிறார். இதனால் இவரை குதம்பை சித்தர் என அனைவரும் அழைத்தார்கள். சித்தர்களில் குதம்பையர் ஒரு வித்தியாசமான சித்தர் என்றும் பெண் ரூபம் கொண்ட சித்து என்றும் போகர் இவரை பற்றி குறிப்பிடுகிறார். இவர் ஒரு பெண் சித்து என்றும் சிறிது காலம் பெண்ணுடலில் வாழ்ந்தார் என்றும் மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. பசுக்களை மேய்க்கும் தொழில் செய்து வந்த யாதவ குலத்தை சேர்ந்த கோபால தம்பதியருக்கு பிறந்தவர். இவர் ஆடி மாதம் விசாக நட்சத்திரத்தில் பிறந்தார். இவருடைய தாய்க்கு இவர் மீது பாசம் அதிகமாக இருந்ததால் பெண் குழந்தை போல அழகாக இருந்த குழந்தைக்கு காதில் குதம்பை அணிவித்து மகிழ்ந்தார். மகனின் காதில் குதம்பையாடும் அழகை பார்த்து குதம்பாய் குதம்பாய் என்று செல்லமாக அழைக்கத் தொடங்கினாள். அந்த பெயரே அவருக்கு நிலைத்து விட்டது என்கிறார்கள். அவரின் பதினாறு வயதில் அவர் ஒரு சித்தரை சந்தித்தார். அவர், நீ ஒரு சாதாரண மனிதன் இல்லை என்று கூறினார். நீ இந்த உலகத்துக்கு ஞான உபதேசம் செய்ய பிறந்தவன். வீட்டில் உன் தாய் உனக்கு இல்லற துணை தேடிக்கொண்டிருக்கிறாள். ஆனால் அது நடக்காது. முற்காலத்தில் அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு மரத்தின் கீழ் கடவுளை நோக்கி கடும் தவம் புரிந்தாய். ஆனால் உன் ஆயுள் காலம் முடிவடைந்ததால் அன்று ஒரு பலத்த புயல் காற்றடித்து மரம் சரிந்தது. நீ இறந்தாய். என் ஞான உபதேசத்தை கேள். அவரும் கேட்டுக்கொண்டார். அவரின் காலில் விழுந்து வணங்கினார். நீ முற்பிறவியில் விட்ட தவத்தை இப்பிறவியில் தொடங்கப் போகிறாய். இன்று முதல் நீ குதம்பை சித்தர் என அழைக்கப்படுவாய். வீட்டுக்கு சென்றதும் தன் தாயார் குதம்பையரிடம் ஆசை ஆசையாய் திருமணத்திற்கு பார்த்த பெண்களை பற்றி கூறினார்கள். அவள் அழகில் சிறந்தவள், இவள் அறிவில் உயர்ந்தவள், இவள் பணிவில் மிகுந்தவள். நீ இவர்களில் ஒருவரை உன் வாழ்க்கை துணையாக தேர்வு செய் மகனே. அதற்கு குதம்பை சித்தர், அம்மா, உடலை கட்டுப்படுத்த வெண்காயம், அதாவது பால், காயம், மிளகு, சுக்கு இவற்றை கலந்து உட்கொண்டால் ஒரு பெண் காயம் தேவையில்லை அம்மா. அதற்கு அவரின் தாய், துறவரத்தை விட இல்லற வாழ்க்கை மேலானது. தாயின் புலம்பல் குதம்பை மனதை மாற்றவில்லை. முற்பிறவியில் தவறிய ஞான வாழ்வை இப்பிறவியில் அடைய வேண்டும் என்ற எண்ணமே இருந்தது. நடு இரவில் தன் தாய்க்கு தெரியாமல் வீட்டை விட்டு வெளியேறினார். மழை பெய்தது. அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு மரத்தின் கீழ் ஓய்வெடுத்தார். அதன் பக்கத்தில் அவர் முற்பிறவியில் தவம் புரிந்த மரத்தின் வேர் இருந்தது.
அதன் அருகில் ஒரு பேய் அத்தி மரத்தை பார்த்தார். அதை ஒட்டி ஒரு பெரிய குகை. ஒருவேளை தன் தாயார் தன்னை தேடி காட்டுக்குள் வந்தால் என்ன செய்வது என்று எண்ணி அந்த பொந்துக்குள் புகுந்தார். தன் தவத்தை தொடங்கினார். ஐந்தெழுத்து மந்திரத்தையும் சிவனையும் தன் சிந்தையில் நினைத்தார். இறைவா, என்னை ஆட்கொள் என ஜபித்தார். நீண்ட காலம் தவம் புரிந்தார். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பௌர்ணமி இரவில் அசரீரி ஒலித்தது. குதம்பாய், யாம் இப்பொழுது உன்னை அழைக்கப் போவதில்லை. பூலோகத்தில் உன்னால் நிறைய நன்மைகள் நடக்க இருக்கின்றது. இப்பொழுது நீ தவம் செய்யும் விந்திய மலை பகுதியில் யானைகள் ஏராளமாக உள்ளன. யானைகளுக்கு மந்திரத்தை ஈர்க்கும் ஆற்றல் உண்டு. இப்பொழுது உனக்கு மழை பெய்வதற்கு உரிய வர்ண மந்திரத்தை உபதேசிக்கிறேன். இங்குள்ள யானைகளின் செவிகளில் கேட்கும்படி அந்த மந்திரத்தை உச்சாடனம் செய். அதன் பிளிறல் ஓசையில் அந்த மந்திரம் எதிரொலிக்கும். அப்பொழுது பூமியில் அமுதத்தாரைகள் வழியும். அம்மழையில் உலகம் செழிக்கும். சிறிது நேரத்தில் குதம்பையருக்கு அந்த மந்திரத்தை உச்சரித்தது அசரீரி. குதம்பையர் அந்த மந்திரத்தை கேட்டு உச்சாடனம் செய்ய தொடங்கினார். மழை பெய்தது. காடு கரைகள் செழித்தன. எல்லா உயிர்களும் இன்புற்றது. வாசுயோகம் என்னும் கலையை பயின்று ஆழ்ந்த நிலையில் இறைவனை யார் வணங்குகிறாரோ அவர்களுக்கெல்லாம் குதம்பை சித்தர் மானசீக குருவாக இருந்து மழை வேண்டி வணங்கினால் இன்றும் மழை பெய்யும் என்று நம்பிக்கை இருக்கிறது. யோக வித்வான்கள் வாசுயோகம், பிராணாயம் போன்றவை பற்றி இளைய தலைமுறைக்கு கற்றுக் கொடுத்து அதன் மூலம் எதிர்காலத்தில் தண்ணீர் கஷ்டமின்றி வாழ ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த அரிய வரத்தை நமக்கு வழங்கிய குதம்பை சித்தர் மயிலாடுதுறையில் சித்தியடைந்தார். இவர் முப்பத்தி இரண்டு பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றில் மாங்காய் பாலுண்டு மலை போல் இருப்போர்க்கு தேங்காய்பால் எதற்கடி குதம்பாய் தேங்காய்பால் எதற்கடி என்று கூறுகிறார். இதன் பொருள் கபாலத்தேன் என்னும் மூளையில் சுரக்கும் அமிர்தத்தை உட்கொள்பவர்க்கு வேறு நீர் திரவியங்கள் தேவையில்லை என்று அவர் பாடல்களில் கூறியுள்ளார். குதம்பை சித்தர் இருநூத்தி நாற்பத்தி ஆறு கன்னிகளும் இருநூத்தி நாற்பத்தி ஆறு முத்துக்களும் மாணிக்கங்களாகும். ஒரு எழுத்துக்கு ஒரு கோடி என கொட்டி கொடுத்தாலும் கிட்டாத ரத்தினங்கள் என சமய உலகம் போற்றி பாராட்டுகிறது. சித்தனான கோவையில் உள்ள முப்பத்தி இரண்டு பாடல்கள் தவிர யோகஞான சாஸ்திரத்தில் இவரது பாடல்கள் காணப்படுகிறது. இவர் பாடல்கள் புரட்சிகரமானவை. சாதி, சமயம், இனம், மனம் இவற்றை தாண்டி மக்களுக்கு விழிப்புணர்வூட்டும் வகையில் அமைந்துள்ளது என்பதை கீழ்வரும் வரிகள் பாடல் உணர்த்துகிறது.
சாதி என்றில்லை சமயம் என்றில்லை என்று ஓதி உணர்ந்தறிவாய் குதம்பாய் ஓதி உணர்ந்தறிவாய். இவரை பூஜை செய்ய உகந்த நாள் வெள்ளிக்கிழமை. இவர் நவகிரகங்களில் கேது பகவானை பிரதிபலிப்பவர். இவரை வழிபட்டால் சித்த பிரம்மை கோளாறு, மனோவியாதி, பைத்தியம் பிடித்தல் போல உள்ள நிலை மாறும். மன வளர்ச்சி குன்றியவருக்கு அபிவிருத்தி ஏற்படும். சரியாக படித்தாலும் பரீட்சை எழுதும் போது மறந்து போகும் நிலை மாறும். கேது பகவானால் ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய தோஷம் விலகும். ஆன்மீக பாதையில் உள்ள முன்னேற்ற தடை அகலும். அனைவருக்கும் குதம்பை சித்தரின் அருள் கிடைக்கட்டும். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.